மார்கழி கிருத்திகை பற்றி சில குறிப்புகள். மார்கழி கிருத்திகை என்பது தமிழ் மாதமான மார்கழியில் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளாகும். இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பு தினமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று மார்கழி பதினாறு. இது புதன்கிழமை நடக்கிறது. இந்நாள் வழிபாடு ஞானம், தைரியம், பாதுகாப்பு மற்றும் செல்வத்தை அளிக்கும் என நம்பப்படுகிறது. இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமை போன்ற பலன்களை பெறலாம். மேலும் கார்த்திகை பெண்கள் முருகனுக்கு பாலூட்டி வளர்த்ததால் இந்த நட்சத்திரம் முருக பக்தர்களுக்கு மிகவும் விசேஷமானதாகும். மார்கழி மாதம் ஆன்மீக சக்தி பொதிந்த மாதமாகும். அதில் கிருத்திகை முருகனின் பிறப்புடன் தொடர்புடையது. செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகை ஏற்படும் போது பலன் அதிகரிக்கும். ஆனால் மார்கழியில் இது சிறப்பு பலம் தரும். இது கர்ம தடைகளை நீக்கி வாழ்வை சீர்திருத்தும். இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபடுவது வேண்டுதல்களை நிறைவேற்றும், ஆரோக்கியம் தரும், மன அமைதியை அளிக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி கிருத்திகை என்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாக கருதப்படுகிறது. மேலும் இது பக்தி மற்றும் எளிமையின் மாதமாகும். இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற Jagathavalli Ravi chandran சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.